குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chennai கொடுங்கையூர் கண்ணதாசன் நகர் ஒன்பதாவது பிளாக்கில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் உள்ளது. திருவண்ணாமலையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் பாலகிருஷ்ணன் வாட்ச்மேனாக உள்ளார். வியாழனன்று மதியம் மூன்று மணிக்கு ஐந்து பேர் கொண்ட கும்பல் அங்கு வந்தனர். கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் இருந்த இரும்பு பைப்பை உடைத்து அதனை திருட முயன்றனர். அப்போது வாட்ச்மேன் பாலகிருஷ்ணன் சத்தம் போட்டார். இங்க வந்து என்ன செய்யறீங்க, போலீசுக்கு சொல்லப் போறேன் என எச்சரித்தார். பயந்து போன கும்பல் பாலகிருஷ்ணன் தலையில் கல்லால் ஓங்கி அடித்தனர். அவர் சுருண்டு கீழே விழுந்தார். அங்கேயே மயங்கினார். மயக்கம் தெளிந்த பிறகு அவர் போலீசுக்கு தகவல் சொல்லிவிடக் கூடாது என செல்போனையும் கும்பல் தூக்கிச் சென்றது. மயங்கி சரிந்து கிடந்த பாலகிருஷ்ணனை அக்கம்பக்கத்தினர் மீட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு தலையில் பதினேழு தையல்கள் போடப்பட்டது. சம்பவம் குறித்து கொடுங்கையூர் போலீசார் விசாரித்தனர். வியாசர்பாடியைச் சேர்ந்த மனோஜ், மணிகண்டன், விஜய், பிரேம்குமார், ஜெகன் ஆகிய ஐந்து பேரை கைது செய்தனர். அவர்கள் இரும்பு பொருட்களை திருடி விற்பதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். மது குடிக்க பணம் வேண்டும் என்பதால் திருடினோம் என போலீசிடம் கூறியுள்ளனர்.